யாழ்ப்பாணம் சங்கானை சர்ச் ரோடை பிறப்பிடமாகவும் திருகோணமலை, திருநெல்வேலி, கொழும்பு, Canada டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சாந்தாதேவி ஜெயானந்தன் அவர்கள் 13/7/2024 சனிக்கிழமை அன்று Canada வில் சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான எட்வர்ட் ஐயாத்துரை துரைசிங்கம் அன்னபூரணம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சரவணமுத்து ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சரவணமுத்து ஜெயானந்தன் அவர்களின் அன்பு மனைவியும், முரளிதரன் தமயந்தி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்ற சரோஜினி தேவி, உஷாதேவி, பிறேமா, ஸ்ரீஸ்கந்தராஜா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற தர்மலிங்கம், செல்வநாதன், காலம் சென்ற மனோகரன், பிறேமா, காலம் சென்றவர்களான தயானந்தம், நற்குணானந்தம், சற்குணானந்தம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், கௌசல்யா, அஹல்யா, சடாஜினி, சித்ரா, பஞ்சா, தர்மினி ஆகியோரின் பாசமிகு சின்னம்மாவும், ஹரிராம், கமல்ராம், நிலாந்தி, மாதினி, லின்சி ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும், லஹஸ்கா அவர்களின் பாசமிகு அம்மம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.